அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம learn Tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காலேஜ் டிஆர்பிக்கான நாடகம் தொடர்பான வினாக்கள் பற்றி பார்க்கலாம். இதில் நாடகம் பற்றி எந்தெந்த நூல்களில் குறிப்பிட்டிருக்கிறாங்க, நாடகத்தில் வரக்கூடிய முக்கியமான செய்திகள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். வினாவிடை நோக்கில், தேர்வு நோக்கில் அமைஞ்சிருக்கும். முதல் வினா, தொல்காப்பியத்திலும் சங்க இலக்கியத்திலும் நாடகம் என்ற சொல் எந்த பொருள் மீது கையாளப்பட்டுள்ளது அப்படின்னா நாட்டியம் என்ற பொருள் மீது கையாளப்பட்டிருக்கு. தொல்காப்பியத்திலும் சங்க இலக்கியத்திலும் நாடகம் என்ற சொல் எந்த பொருள் மேல கையாளப்பட்டிருக்கு? நாட்டியம். நாடக வழக்கினும் உலகியல் வழக்கினும் பாடல் சான்ற புலனெறி வழக்கம் என்ற தொடர் இடம்பெற்றிருக்கக்கூடிய நூல் எதுனா தொல்காப்பியத்தில் இடம்பெற்றிருக்கு. நாடக வழக்கினும் உலகியல் வழக்கினும் பாடல் சான்ற புலனெறி வழக்கம் என்ற தொடர் இடம்பெற்றிருக்கக்கூடிய நூல் தொல்காப்பியம். நாடக மகளிர் ஆடுகளத்து எடுத்து வீசி வீங்க இன்னியங்கடுப்ப என்ற செய்தி இடம்பெறக்கூடிய நூல் எதுனா பெரும்பாணாற்றுப்படை. நாடக மகளிர் ஆடுகளத்து எடுத்த வீசி வீங்க இன்னியம் கடுப்ப என்ற தொடர் இடம்பெற்றிருக்கக்கூடிய நூல் பத்துப்பாட்டு நூல்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய பெரும்பாணாற்றுப்படை. நாடகமேத்தும் நாடக கணிகை என்று குறிப்பிடக்கூடிய நூல் எதுனா சிலம்பு. நாடகமேத்தும் நாடக கணிகை என்ற செய்தி இடம்பெற்றிருக்கக்கூடிய நூல் சிலப்பதிகாரம். பாடல் ஓர்ந்தும் நாடகம் நயந்தும் என்ற தொடர் இடம்பெறக்கூடிய நூல் பட்டினப்பாலை. பாடல் ஓர்ந்தும் நாடகம் நயந்தும் என்ற தொடர் எந்த நூல் இடம்பெற்றிருக்குன்னா பட்டினப்பாலை. இதுவுமே பார்த்தீங்கன்னா பத்து பாட்டு நூல்களில் ஒன்று. இருவகை இருவகை கூத்தின் இலக்கணம் அறிந்து என்று சுட்டப்படக்கூடிய நூல் எதுனா சிலப்பதிகாரம். இருவகை கூத்தின் இலக்கணம் அறிந்து என்று சுட்டப்படக்கூடிய நூல் சிலப்பதிகாரம். இங்கே இருவகை கூத்து அப்படின்றது வேத்தியல் கூத்து, பொதுவியல் கூத்து. சிலப்பதிகார உரையாசிரியர் அடியார்க்கு நல்லார் உரையின் மூலம் அறியப்படும் நாடக நூல்கள் என்னென்னா குணநூல், கூத்தநூல், சயந்தம், மதிவாணர் நாடக நூல், முறுவல், சேற்றியம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா சிலப்பதிகாரத்துக்கு உரை எழுதின அடியார்க்கு நல்லார் உரையின் மூலமாக நமக்கு அறிய முடியுது. இந்த குணநூல், கூத்தநூல், சயந்தம், மதிவாணர் நாடக நூல், முறுவல், சேற்றியம் இதெல்லாமே பார்த்திங்கன்னா மறைந்து போன நாடக நூல்கள். இதெல்லாமே மறைந்து போன நாடக நூல்கள். கூத்த நூல் மட்டும் யாரால் வெளிக்கொணரப்பட்டது? கூத்த நூல் மட்டும் யாரால் வெளிக்கொணரப்பட்டது அப்படின்னா பாலபாரதி சாது சு யோகியாரால் வெளிக்கொணரப்பட்டது. முத்தமிழ் இலக்கணம் கொண்ட நூல் எதுனா அகத்தியம். இயல், இசை, நாடகம் என்ற மூன்று தமிழும் இடம்பெற்றிருக்கக்கூடிய நூல் எதுனா அகத்தியம். இளம்பூரணர், பேராசிரியர், யாப்பருங்கல விருத்தியாசிரியர், அரும்பத உரையாசிரியர் இவர்கள் மேற்கோள் காட்டும் நாடக நூல் எதுனா சேற்றியம்.
அதாவது இலக்கண உரையாசிரியர்களாக இருக்கக்கூடிய இளம்பூரணர், பேராசிரியர், யாப்பருங்கல விருத்தியாசிரியர், அரும்பத உரையாசிரியர் இவர்களெல்லாம் மேற்கோளாக காட்டக்கூடிய நாடக நூல் எதுனா சைற்றியம். பரத சேனாதிபதியம் என்ற நூலின் ஆசிரியர் ஆதிவாயிலார். பரத சேனாதிபதியம் என்ற நூலினுடைய ஆசிரியர் ஆதிவாயிலார். சேரி மொழி என்பதுக்கு என்ன பெயர்னா பாடி மாற்றங்கள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. சேரி மொழி என்பது எதை குறிக்கும்னா பாடி மாற்றங்கள். வாடா வள்ளி என தொடங்கும் வள்ளிக்குத்து எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா தொல்காப்பியத்தில் இடம்பெற்றிருக்கு. வள்ளிக்குத்து பற்றிய செய்திகள் எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னா தொல்காப்பியம். காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி என்பது எந்த நூலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி அப்படின்னா திருவாசகம். காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி என்பது எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு? திருவாசகம். நற்றிணை நாடகங்கள் என்ற நூலை எழுதினவர் யாருன்னா தேப்போமி. நற்றிணை நாடகங்கள் என்ற நாடக நூலை எழுதினவர் யாருன்னா தேப்போமி. விழாவில் கோடியர் நீர்மை போல முறை ஆடினர் என்ற பாடலை பாடியவர் யாருன்னா முதுகண்ணன் சாத்தனார். விழாவில் கோடியர் நீர்மை போல முறை ஆடினார் என்ற பாடலை பாடியவர் முதுகண்ணன் சாத்தனார். இங்கு கோடியர் அப்படின்றது கூத்தாடக்கூடிய கலைஞர்களை குறிக்கக்கூடிய பெயர். ஒரு சம்பவத்தை மட்டும் சித்தரிப்பது என்னன்னா ஓரங்க நாடகம். ஒரு சம்பவத்தை மட்டும் சித்தரித்து ஆடக்கூடிய நாடகத்துக்கு பெயர் என்னன்னா ஓரங்க நாடகம். நாடக பாத்திரம் தனிமையிலிருந்து பேசுவதாக அமைக்கப்படுவது என்னன்னா தனிமொழி. நாடக பாத்திரம் தனிமையிலிருந்து பேசக்கூடிய நிலையில அமைக்கப்படுவது தனிமொழி. குறவர்கள் முருகனை வழிபட்டு ஆடுவது என்னன்னா குரவை கூத்து. குறவர்கள் முருகனை வழிபட்டு ஆடக்கூடிய கூத்துக்கு பெயர் குரவை கூத்து. குறிஞ்சி நில மக்கள் வேலனை வேண்டி ஆடுவது என்னன்னா வெறிக்கூத்து. குறிஞ்சி நில மக்கள் வேலனை வேண்டி ஆடுவது வெறிக்கூத்து. குறவர்கள் முருகனை வழிபட்டு ஆடுவதுக்கு பெயர் என்னன்னா குன்றக்குறவை. குறவர்கள் முருகனை வழிபட்டு ஆடுவது குன்றக்குறவை. சின்ன சின்ன வேறுபாடுகள் தான் இருக்கு. முல்லை நில மகளிர் மாயோனை போற்றி பாடி ஆடுவதுக்கு பேர் என்னன்னா ஆய்ச்சியர் குரவை. முல்லை நில மக்கள் மாயோனாகிய கண்ணனை போற்றி பாடி ஆடுவது ஆய்ச்சியர் குரவை. எழுவர் அல்லது ஒன்பதின்மர் கைகளை கோர்த்து ஆடக்கூடிய கூத்துக்கு பெயர் என்னன்னா குரவை கூத்து. ஏழு பேர் அல்லது ஒன்பது பேர் தங்களுடைய கைகளை கோர்த்து ஆடும் கூத்துக்கு பெயர் குரவை கூத்து. கோவிலில் கூத்தாடும் இடத்துக்கு பெயர் என்னன்னா கூத்தம்பலம். கோவில்களில் கூத்தாடும் இடத்துக்கு இடப்பட்ட பெயர் கூத்தம்பலம். அரண்மனையை சார்ந்து ஆடக்கூடிய நாடக அரங்கு அல்லது கூத்தாடும் இடத்துக்கு என்ன பெயர்னா கூத்தப்பள்ளி. அரண்மனையை சார்ந்து ஆடக்கூடிய நாடக அரங்கிற்கு பெயர் என்னன்னா கூத்தப்பள்ளி. கூத்து கலைஞர்கள் வாழும் இடத்துக்கு பெயர் என்னன்னா பான்சேரி. பொதுவாக கலைஞர்கள் வாழக்கூடிய இடத்துக்கு பெயர் பான்சேரி. கூத்தர் ஆடுகளம் கடுக்கும் என்ற செய்தி இடம்பெறக்கூடிய நூல் புறநானூறு.
கூத்தர் ஆடுகளம் கடுக்கும் என்ற செய்தி இடம்பெறக்கூடிய நூல் புறநானூறு. சிலப்பதிகாரத்தில் சுட்டப்பட்ட ஆடல் வகைகள் மொத்தம் பார்த்தீங்கன்னா பதினோரு வகையான ஆடல்களை சொல்கிறாங்க. சிலப்பதிகாரத்தில் சுட்டப்படக்கூடிய ஆடல் வகைகள் பதினொன்று. மல்லாடல் அதனுடைய உறுப்பு எத்தனைனா ஐந்து. மல்லாடலில் சுட்டப்படக்கூடிய உறுப்புகள் ஐந்து. அல்லியத்தினுடைய உறுப்புகள் ஆறு. அல்லியத்தில் சுட்டப்படக்கூடிய உறுப்புகள் ஆறு. பாண்டுரங்கத்தினுடைய உறுப்புகள் ஆறு. நான்முகன் காணுமாறு கலைமகள் ஆடியது என்னன்னா பாண்டுரங்கம். நான்முகன் காணுமாறு கலைமகள் ஆடிய ஆட்டத்துக்கு பெயர் பாண்டுரங்கம். கம்சனால் அனுப்பப்பட்ட யானையினுடைய கொம்பை முறித்து கண்ணன் ஆடியது என்னன்னா அல்லியம். கம்சனால இல்லை கஞ்சகனால அனுப்பப்பட்ட யானையினுடைய கொம்பை முறித்து கண்ணன் ஆடியதுக்கு பெயர் அல்லியம். அல்லியம் என்பதை அல்லிப்பேடு என்று கூறுவாரும் உளர் என்ற செய்தியை குறிப்பிடுபவர் யாருன்னா அடியார்க்கு நல்லார். அல்லியம் என்ற கூத்து வகைகளில் ஒன்று தான் அல்லியம். இந்த அல்லியம் என்பதை அல்லிப்பேடு என்று கூறுவாரும் உளர் என்று குறிப்பிடுபவர் யாருன்னா அடியார்க்கு நல்லார். சிலப்பதிகாரத்துக்கு உரை எழுதிய அடியார்க்கு நல்லார். கொடுகொட்டியினுடைய உறுப்பு வகை என்னன்னா நான்கு. கொடுகொட்டியின் உறுப்புகள் மொத்தம் நான்கு. முருகன் ஆடிய ஆடல்கள் என்னென்னா துடி, குடை. முருகன் ஆடிய ஆடல்கள் துடி, குடை. குடைக்குத்தின் உறுப்புகள் எத்தனை அப்படின்னா ஐந்து. குடைக்குத்தினுடைய உறுப்புகள் ஐந்து. பேடுடைய உறுப்புகள் எத்தனைன்னா ஆறு. பேடுவின் உறுப்புகள் ஆறு. மரக்கால் ஆடலினுடைய உறுப்புகள் ஆறு. இதில் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையும் ஆறு தான் வருது. அப்போ குறைவாக இருக்கக்கூடிய எண்ணிக்கையை நம்ம மனசில் வச்சுக்கிட்டோன்னா மீதியெல்லாம் நம்ம ஆறு உறுப்புகள் அப்படின்னு போட்டுடலாம். மரக்கால் ஆடலினுடைய உறுப்புகள் ஆறு. அதே மாதிரி கடையம், ஐராணி ஆடியது தான் கடையம். அந்த கடையத்தினுடைய உறுப்புகள் அப்படின்னு பார்த்தோன்னா ஆறு உறுப்புகள். பாவை கூத்தினுடைய வகைகள் உறுப்புகள் எத்தனைன்னா ரெண்டு. பாவை கூத்தினுடைய உறுப்புகள் இரண்டு. கண்ணனால் ஆடப்படும் கூத்து வகைகள் என்னென்னா குடம், அல்லியம், மல்லாடல். கண்ணனால் ஆடப்பட்ட கூத்து வகைகள் குடம், அல்லியம், மல்லாடம். நாடக காப்பிய நன்னூல் என்று அழைக்கப்படக்கூடிய நூல் எதுனா மணிமேகலை. நாடக காப்பிய நன்னூல் என்று அழைக்கப்படக்கூடிய நூல் மணிமேகலை. இயற்றமிழை மட்டுமே பொருளாக கொண்டு அமைந்த நூல் மணிமேகலை. இயற்றமிழை மட்டும் பொருளாக கொண்டு அமைந்த நூல் எதுனா மணிமேகலை.
நாடகத்தில் முதன்மையானதாக கருதப்படக்கூடிய நாடகம், நாடகத்திலே மிக சிறப்பானதும் முதன்மையானதுமாக இருக்கக்கூடிய நாடகம் எதுனா ராஜராஜேஸ்வர நாடகம். இது வந்து மறைந்து போன நாடகம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நாடகத்தில் முதன்மையானதாக கருதப்படக்கூடிய நாடகம் நா ராஜராஜேஸ்வர நாடகம். நடனம், நாடகம் போன்ற அனைத்தும் யார் காலத்தில் சிறப்பு பெற்றிருந்தது அப்படின்னா பிற்கால சோழர்கள் காலத்தில் தான். இந்த நாட்டியம், நாடகம் போன்ற அனைத்தும் யாருடைய காலகட்டத்தில் சிறப்பு பெற்றிருந்ததுன்னா பிற்கால சோழர்கள் காலத்தில். பூம்புலியூர் நாடகம் யார் காலத்தில் நடிக்கப்பட்டது அப்படின்னா குலோத்துங்கன் சோழன் காலத்தில் நடிக்கப்பட்டது. பூம்புலியூர் நாடகம் யார் காலத்தில் நடிக்கப்பட்டது? குலோத்துங்க சோழன் காலம். பூம்புலியூர் நாடகத்தை எழுதினவர் யார்னா கமலாயப்பட்டர். பூம்புலியூர் நாடகத்தை எழுதியவர் கமலாயப்பட்டர். கலம்பக உறுப்புகளுடைய எண்ணிக்கை எத்தனைன்னா பதினெட்டு. சிற்றிலக்கிய நூல்களில் ஒன்று தான் கலம்பகம். பதினெட்டு உறுப்புகளை கொண்டது. இரு கைகளிலும் வாளை ஏந்தி வீசி பாடும் பெண்ணை இளைஞன் ஒருவன் காதல் கொள்வதாக அல்லது காமுறுவதாக அமைந்ததுக்கு பேர் என்னன்னா மதங்கியார். இந்த பதினெட்டு உறுப்புகள்லே பார்த்திங்கன்னா அந்த மதங்கியார், கொற்றியார், கீரையார் அப்படின்ற பெயர்களெல்லாம் வரும். அதில் இரு கைகளிலும் வாளை ஏந்தி வீசி பாடும் பெண்ணை இளைஞன் ஒருவன் காமுறுவதாக அமைவது என்ன வகைனா மதங்கியார். வள்ளுவர் கூத்தாடும் இடத்தை எவ்வாறு கூறுகிறார் அப்படின்னா கூத்தாட்டு அவை அப்படின்னு குறிப்பிடுறாரு. வள்ளுவர் கூத்தாடும் இடத்தை எவ்வாறு சுட்டுகிறார்? கூத்தாட்டு அவை. மணிமேகலையில் சுட்டப்படும் எழினி வகை பொறுமுக எழினி. மணிமேகலையில் சுட்டப்படக்கூடிய எழினி வகைகள் பொறுமுக எழினி மட்டும் சொல்கிறாங்க. சிலப்பதிகாரத்தில் மூன்று வகையான எழினி பயன்படுத்தியிருப்பாங்க. ஒருமுக எழினி, பொறுமுக எழினி, கரந்து வரல் எழினி. அதில் மணிமேகலையில் மட்டும் சுட்டக்கூடிய எழினி வகைனா பொறுமுக எழினி. கூத்தின் இலக்கணம் அறிந்த கூத்தியர் வாழும் தெருக்கள் எங்கு இருந்தன அப்படின்னா காஞ்சிபுரத்தில் மிகுதியும் இருந்தது. கூத்தின் இலக்கணம் அறிந்து வாழ்ந்த கூத்தியர் தெருக்கள், கூத்தாடக்கூடிய பெண்கள் வாழக்கூடிய இடங்கள் எங்கு மிகுதியும் இருந்ததுன்னா காஞ்சிபுரம். மணிமேகலை காப்பியத்தில் ஆடல் பாடல் நிகழ்த்துபவர்களுடைய பெயர்கள் பான்மகளிர், விரலியர், கணிகையர் அப்படின்ற பெயரால் அழைச்சிருக்கிறாங்க. மணிமேகலை காப்பியத்தில் ஆடல் பாடல் நிகழ்த்துபவர்களுடைய பெயர்களை பான்மகளிர், விரலியர், கணிகையர் அப்படின்னு சுட்டியிருக்கிறாங்க. கூத்தாடுபவனை நாடகம் ஆடி என்று குறிப்பிடும் நூல் எதுனா ஐந்திணை எழுபது. கூத்தாடுபவனை நாடகமாடி என்று சுட்டக்கூடிய நூல் ஐந்திணை எழுபது. பல வகையான தொழிலையும் செய்து காட்டுபவன் கூத்தன் என்று குறிப்பிடும் நூல் நாலடியார். அதாவது தன்னுடைய உடலின் மூலமாக பல்வேறு தொழிலையும் செய்து காட்டுபவன் யார் அப்படின்னா கூத்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் நாலடியார். கூத்தாடும் இடத்திற்கு அறிவுடையோர் செல்லார் என்று குறிப்பிடக்கூடிய நூல் ஏலாதி. கூத்தாடும் இடத்துக்கு அறிவுடையவங்க செல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் ஏலாதி.
பாடகம் சாராமை பாத்திரார் தமிழையும் நாடகம் சாராமை நாடுங்கால் என்று குறிப்பிடும் நூல் ஏலாதி. பாடகம் சாராமை பாத்திரார் தாமிழையும் நாடகம் சாராமை நாடுங்கால் என்று குறிப்பிடக்கூடிய நூல் தான் ஏலாதி. கதை தழுவாது பாட்டுகளின் பொருள் தோன்ற கைகளால் அபிநயம் பிடித்து ஆடும் ஆடல் வகை எதுனா அபிநயம். இப்போது இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா நம்ம நாடகம் சார்ந்த எழுபது வினாக்கள் கிட்ட பார்த்தோம். கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.